Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேர்கள், நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பல ஜோதிட வல்லுநர்கள் பல வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பதிவில் கொடுக்க போகிறேன்னா, நம்முடைய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் இப்போ வக்ரமாயிருக்கார். 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்ர நிலைகள் உண்டுங்கிறது கணக்கு. ஆனால் அந்த 108 நாட்கள் அவர் கொடுக்க போகிறார் பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இந்த 108 நாட்களும் மேச ராசி முதல் மீன ராசி வரை ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மனதுக்குள் பல செயல்பாடுகளை வைத்துக்கொண்டு தூங்கும் போது கூட சிந்தனையுடன் எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சனி பகவானின் ராசியின் செயல்பாடை அதிகமாக கொண்ட அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசியில வக்கர நிலையில் அமர்ந்து கிட்டத்தட்ட 138 நாட்கள் அவர் வக்கர நிலையில் இருக்கார். இந்த 108 நாட்களில் நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறதுலேருந்து 108 நாட்களில் என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறார், என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார் என்பதை பார்க்குறோம். ஒரே ஒரு விஷயம், சில மகர ராசி அன்பர்கள் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நம்ம சொன்ன விஷயத்தை ஆமான்னு சொல்லி ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அவங்களுடைய ஃபீட்பேக் பல பேருக்கு பொருந்துங்கிறனால இந்த ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். 7.5 வருஷம் எனக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்ன நம்மளுடைய மகராசிக்காரங்க ஒரு 50% இருக்கட்டும், மீதி உள்ள 50% மகராசி அன்பர்கள் இந்த 7.5 தான் நான் பெரிய நல்ல லெவலுக்கு வந்தேன், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்தித்தேன், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்தித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருட காலங்களில், குறைஞ்சது இந்த 3 வருட காலத்துக்குள்ள என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்பட்டுச்சு. புதிதாக தொழில் தொடங்கினேன், புதிதாக முன்னேற்றம் வந்துச்சு, புதிய இயக்கம் உருவாச்சு, புதிதாக வீடு கட்டினேன். அப்படிங்கிற சதவீதம் 50% பேர் கண்டிப்பாக மகராசி என்பர்கள் இருந்திருப்பீர்கள் என்பது உண்மை. அப்போ ஏன் இந்த 50% இல்லைன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு உங்களுக்கு ஏழரைக்குரிய அமைப்பை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தனால உங்களுக்கான இயக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் பொதுவாகவே இந்த கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருட காலங்களுக்குள்ள சனி பகவான் நிறைய நல்ல விஷயங்களை மகராசிரியர்களுக்கு கொடுத்திருப்பார் என்பது உண்மை.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மார்ச் எண்டுக்கு அப்புறம் ஏப்ரல்லேருந்து பட்ட போராட்டம், பட்ட கஷ்டம், பல போராட்டம், உண்மையான விசுவாசத்துக்கு மரியாதை கிடையாது, உண்மையான வேலை பார்க்குற எனக்கு மரியாதை கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலையில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நல்ல லெவலில் பிஸ்னஸ் போயிருந்தேன். இப்போ சனி பயிற்சியானது என்னால் எதுவுமே செய்ய முடியல, என் தொழில் என்னால் கவனம் செலுத்த முடியல, ஒரு தொழில் வச்சுருந்தேன் நான் தொழிலே இல்லாமல் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை இப்பொழுது பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். பல மகர ராசினியர்கள் கிட்டத்தட்ட 15 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் அந்த கம்பெனியில் உயிருக்கு உயிராக வேலை பார்த்து விசுவாசி என்ற பெயரை வாங்கி கடைசியில் இப்போ எதற்காக வேலையை விட்டு நிப்பாட்டினாங்கன்னே தெரியாமல் ஒரு கவலையும் போராட்டத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதுவும் மகர ராசியில் யாருக்கெல்லாம் சனி பகவான் அமர்ந்து இருந்தாரோ அவர்கள் பாதி பேர் வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் மகர ராசி என்பவர்களுக்கு என்ன ஏற்பட போகுதுன்னா, மாற்றம், முன்னேற்றம், தடைகளுக்குரிய விஷயங்கள் அனைத்துமே உங்களை விட்டு வெளியேற போகுது. தடைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதாவது 108 நாளும் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், போராட்டம் இல்லாத வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ற சூழ்நிலைகளை இந்த 108 நாளும் நம்மளுடைய மகர ராசி என்பவர்கள் சந்திக்க போறீங்க. தொழிலில் எவ்வளோ போட்டி, நீங்கள் உண்மையாக நேர்மையாக யாரையும் காயப்படுத்தாமல் மனதால் கூட யாருக்கும் கெட்டது பண்ணாமல் நீங்கள் இயங்க வேண்டும் என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு தொழிலில் போட்டி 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 தான். தொழில் போட்டியை கூட சமாளிச்சாங்க, துரோகியோட தொல்லையை தாங்க முடியலங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சூழ்நிலையெல்லாம் நீங்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் உறுதியாக 108 நாட்களில் புதியதாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது. போட்டி, பொறாமை, அதாவது சொன்னால் கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகிறது என்பது உண்மை. புதியதாக வீடு கட்டலான்னு பார்க்க, வீடு கட்டுவதற்கான ஆயத்தம் உண்டான கண்டிப்பாக வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு கிரக ரீதியாக உங்களுடைய பேரில் நீங்கள் வீடு கட்டுவீங்க அப்படிங்கிறது உண்மை. புதிதாக இடமாச்சும் வாங்கி போடுவீங்க. வீடு கட்டுவதற்கு ஃபஸ்ட்டு இடம் வேணும்ல, அப்போ வீடு கட்டுவதற்கான இடத்தையாய் நீங்கள் வாங்கி போடுவதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாட்டில் வேலை பார்க்குற நம்மளுடைய மகராசி என்பர்கள் உறுதியாக நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடன் இருப்பவர்கள் உங்கள் இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை உயர்த்தி விடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க. இப்போ வரையும் மகர ராசிக்காரங்க தான் பல பேரை உயர்த்தி விட்டுருப்பீங்க. கூட இருக்க எல்லாரையும் உயர் நல்லாரு நல்லாரு நல்லாருன்னு சொல்லி சொல்லி நீங்கள் எப்போ நல்லா இருப்பீங்கிற சிந்தனைக்கு இப்போ வந்துட்டீங்க. இதெல்லாம் புரியலை, அப்போ புரியலைங்க அப்படிம்பாங்கள்ல, அதே மாதிரி அப்போ புரியலை, இப்போ புரியுது. ஏன்னா உங்களை உயர்த்தி விட்டீங்கல்ல, நல்ல நிலைக்கு போட்டுன்னு சொல்லி நீங்கள் உயர்த்தி விட்டீங்கல்ல, எங்கெங்கே நன்மையை கொடுத்தாங்க? அவங்க உயர் ஏறணுன்னே படியில் இருக்கிறவங்கள ஒரு எத்தி எத்தி படியோடு சேர்த்து தள்ளி விட்டாங்க, ஏணி படியோடு சேர்த்து தள்ளி விட்டாங்க. உயர்த்தி விட்டுருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே மகராசி என்பவர்களை உயர்த்தி விட்டவங்கன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, இல்லை ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அவர்கள் அனைவருமே தன்னுடைய சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்தி கொண்டு அப்படியே உயர்த்தி விட்டுருப்பாங்க. இதுதான் கேஷுவலாக ஒரு 70% நடந்திருக்கும். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, நமக்காண்டி தான் நம்மளை அக்கறை வச்சுருக்காங்க, ரொம்ப பாசம் வச்சுருக்காங்கப்பா, ரொம்ப நம்ம மேலே உயிராக இருக்காங்க நினைப்பீங்க. ஒன்றுக்கு அழுதையும் கிடையாது. உங்களை தேவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு உங்களை சும்மாடியே நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருந்தால் போதும், நீ நல்லா இருந்தால் போதும்னு உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? சம்பளம் வாங்காத ஒரு வேலைக்காரனாக, ஒரு வேலைக்காரியாக நீங்கள் இயங்கினீர்கள் என்பதுதான் உண்மை. அதே போல் இப்போ உள்ள சூழ்நிலையில் இந்த சனி வக்கர பயிற்சிக்காரங்கள இப்படிலாம் உங்களை பயன்படுத்துகிற அத்தனை பேருக்கு ஒரு பாடம் புகட்ட போகிறீங்க. உங்களை கஷ்டப்படுத்துகிற, உங்களை ஏமாத்துகிற, உங்களை துன்பப்படுத்துகிற அத்தனை பேருக்கு ஒரு பாடத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ, நீங்கள் கொடுக்கீங்களோ இல்லையோ, நம்ம சனி பகவான் கொடுத்துருவாருங்க. அவர் மகான்ங்க, நீதி அரசனுங்க, கண்டிப்பாக கொடுப்பார் என்பது சொல்லலாம். அப்புறம் நம்முடைய மகராசி என்பர்களில் யாரெல்லாம் சினிமா துறையில் இருக்கிறீர்களோ, யூடியூப் சேனல் நடத்துகிறீர்களோ, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ, ஜோதிடம் சார்ந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ, மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்குமே இந்த சனி வக்கர பயிற்சி காலம் அற்புதமான காலம், அற்புதங்களை அள்ளி வழங்கக்கூடிய காலமாக இருக்கிறது. உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்துங்க. பணம் யாருக்காக கொடுக்க போறீங்க, யார்ட்டையா வாங்க போறீங்கன்னா டாக்குமெண்ட் இல்லாமல் கொடுக்காதீங்க. நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் வாங்காதீங்க. ஏன்னா உங்களோட கொடுத்த 1 லட்சம் காட்டுறது 5 லட்சம். இதெல்லாம் ஈஸியாக மகர ராசிக்காரன் டாமினேஷன் பண்ணுவாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்க ஒன்றும் தோற்று போகிற ஆள் கிடையாதுங்க. கொஞ்சம் தோல்வியை சந்தித்தவங்க தான். ஆனால் நிரந்தரமாக தோல்விங்கிறது மகர ராசி கிடையவே கிடையாது. டாப் ஃபர்ஸ்ட் ஆஃப் லிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வீரத்துக்கும் உங்களுடைய விவேகத்துக்கும் முன்னாடி யாருமே கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் எப்போ யார் மேலேயும் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ, யார் மீது அதிகமாக அன்பு செலுத்துகிறீங்களோ, அப்போ தான் உங்களுடைய மனம் பலவீனப்படும். அதனால தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நீங்கள் கவனமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், வெற்றி காண்பீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். அதாவது இப்போ வரையும் நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், அதான் மிகப்பெரிய முக்கியம். அதே போல் இந்த இப்போ சனி வக்கர பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். சனி பகவான் மீனத்தில் வக்கர நிலையில் இனி வருங்காலம் 108 நாட்களில் உங்களுக்கு கொடுக்க போகின்ற மாற்றம் சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நம்ம கொடுத்த கணக்கு. அதான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது.
நம்ம பார்க்குற எல்லாமே திருக்கணித முறைப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாக்கிய முறை வந்து நடைமுறையில் இருக்க தான் செய்யுது. ஓகேவா? அப்போ நான் சொல்கிற இந்த திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி நடக்கின்ற நம்முடைய சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20% ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம், என்னென்னமோ நீங்கள் நினச்சிருக்கலாம், பல விஷயங்களை தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இந்த தடைகளை சரி செய்வதற்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு, உங்களுடைய மனசில் உள்ள கேள்விகளுக்கு விடையை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. சரியா? அவங்க உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ, வீடியோ கால் மூலமாகவோ அல்லது நார்மல் கால் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? உங்களுடைய கேள்விகள் எல்லாமே நான் பொறுமையாக பதில் சொல்லி, நீங்கள் ஜாதகம் பார்த்ததுக்கு ஒரு மன திருப்தியோடு நீங்கள் செல்லும் அளவுக்கு இறை அருள் மூலமாக என்னால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கையுடன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்குமே நான் சொல்வது என்னென்னா, உறுதியாக சொல்ல முடியுங்க. பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலைகள் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக என்னால் சொல்ல முடியும். அதே போல் நம்மளுடைய Retro Aanmeegam சேனல் வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் நிறைய நாடுகளில் என்னைய வந்து கொண்டு போய் பெருமை சேர்த்த விதம் நம்மளுடைய ரெட்ரோ ஆன்மீகத்துக்கு இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்க அன்பு நேயர்கள் லைக் கொடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் நம்ம சேனலை வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் நீங்கள் பார்த்து சில விஷயங்களில் பயன்பெறுற மாதிரி அவர்களும் பல விஷயத்தில் பயன்பெறுற அளவுக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.